Top News.
சித்தப்பா Natarajan, மாமா திவாகரனை அதிமுகவில் சேர்க்க மாட்டோம்: தினகரன். சென்னை ஜெயலலிதாவினால் ஒதுக்கி வைக்கப்பட்ட Natarajan, திவாகரனை ஒருபோதும் அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் என்று அக்கட்சியின் துணை பொதுச் செயலாளர் TTV Dinakaran கூறியுள்ளார். சொந்த சித்தப்பா மாமாவுக்கு எதிராக பகிரங்கமாக மல்லுக்கட்ட ஆரம்பித்து விட்டார் TTV Dinakaran. சசிகலாவின் அக்கால் மகன் TTV Dinakaran, இவர் ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டவர். இவருக்கு ஜே பேரவை செயலாளர், கட்சியின் பொருளாளர், டெல்லி அரசியலை கண்காணிக்கும் பொறுப்பு ஆகியவற்றை கொடுத்து அழகு பார்த்தார் ஜெயலலிதா. ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்கு ஏற்ப தினகரனும் செயல்பட்டார். ஜெயலலிதாவால் கட்டம் காட்டப்பட்ட தினகரன் அதன் பிறகு அரசியலிலிருந்து ஒதுங்கியே இருந்தார். அவருக்கு பிறகு கட்சிக்குள் ஆதிக்கம் செலுத்திய திவாகரன் குறுகிய காலத்திலேயே சர்ச்சையில் சிக்கினார். இதன் விளைவு சசிகலாவுடன் சேர்ந்து மன்னார்குடி குடும்பத்தினர் அனைவரும் 2011ஆம் ஆண்டு மொத்தமாக வெளியேற்றப்பட்டனர். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அனைவரும் சசிகலாவுடன் நெருக்கம் காட்டத் தொடங்கினர். ஜெயலலிதா உடல் வைக்கப்பட்டிருந்த போது மன்னார்குடி சொந்தங்கள் அனைவரும் சசிகலா அருகில் நின்று கொண்டிருந்தனர். சசிகலா உடன் அதிகம் நெருக்கமாக TTV Dinakaran மட்டுமே கட்சியிலும் ஆட்சியிலும் ஆதிக்கம் செலுத்தி வருகிறார். Natarajan திவாகரனை அவர் ஓரம் கட்டிவிட்டார். இது நாள் வரை வெளிவராமல் இருந்த குடும்ப பிரச்சனை இப்போது வெளிப்படையாகவே வெடிக்க ஆரம்பித்துவிட்டது. தந்தி டிவிக்கு பேட்டியளித்த தினகரன் இதனையே வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். ஜெயலலிதாவினால் விலக்கி வைக்கப்பட்ட TTV Dinakaran doctor வெங்கடேஷை கட்சிக்குள் சேர்த்தார் சசிகலா. ஆனால் வெங்கடேஷையும் ஒதுக்கிவிட்டு கட்சி ஆட்சி என இரண்டையும் தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்திருக்கிறார் தினகரன். இப்போது ஜெயலலிதாவினால் ஒதுக்கி வைக்கப்பட்ட Natarajan திவாகரனை ஒருபோதும் அதிமுகவில் சேர்க்க மாட்டோம் என்று கூறியுள்ளார். குடும்ப ஆட்சி பற்றி தஞ்சாவூரில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் Natarajan பேசியது அவரது சொந்த கருத்து என்றும் அது அதிமுகவின் கருத்து அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். Natarajan கூறுவதை அதிமுகவின் கருத்தாக எடுத்துக்கொள்ள முடியாது என்றும் TTV Dinakaran தெரிவித்துள்ளார். சொந்த சித்தப்பா Natarajan, மாமா திவாகரனுக்கு எதிராக வெளிப்படையாகவே மல்லுக்கட்ட தயாராகிவிட்டார் TTV Dinakaran. இனி வேடிக்கைகள் அதிகமாகவே இருக்கும், பூசல்களும் அதிகமாகவே இருக்கும் என்று கூறப்படுகிறது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.